Welcome to Salem Sundari. இதே மாதிரி ஒரு அருமையான கேரமல் டீ உங்களுக்கு வேணுமா? அப்போ வாங்க, அது எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் டெய்லி டீ குடிக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக குடிச்சு பாருங்கள். இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். மூணு டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டு அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் தண்ணி தண்ணி விட்டு நல்லா அதை கிண்டணும். பாருங்கள், இதை நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும். இது நல்லா ஒரு கலர் மாறும். கலர் மா தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சு இப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. கலர் வரும் பாருங்கள். இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி கலர் மாறுன்னு. தண்ணியே விடாமையும் கிண்டலாம். பாருங்கள், மொதல் சர்க்கரை வந்து ஜீனி எப்படி வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ எப்படி கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? தீ சிம்மில் தான் இருக்கணும். அப்படியே மாறு பாருங்கள், லைட்டாக கிண்டிக்கிட்டே இருங்க. இதே மாதிரி இப்படியே அப்படியே மெதுவாக கிண்டிக்கிட்டே இருங்க. கரெக்டாக அப்படி கலர் மாறும். தண்ணி அப்படியே சுண்டி இப்போ பாருங்கள் சர்க்கரை எந்த அளவுக்கு இதாக மாறிடுச்சுன்னு. இது அப்படியே இன்னும் கலர் மாறும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கையை விட்டுறாதீங்க. சிம்மில் இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ கலர் எந்த அளவுக்கு மாறிடுச்சு பார்த்தீங்களா? எப்படி மாறிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா கேரமல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பால் எடுத்து ஊற்றலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் டீ தூளும் போட்டுக்கிறணும். போட்டு நல்லா அப்படி கலந்து விடுங்க. கலந்து ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். கலர் நல்லா அருமையாக இருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொதிக்கட்டும். இந்த டீ தூளை போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. இப்போ டீ கிளாஸில் ஊற்றிடலாம். பாருங்க, கலர் பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. கேரமல் டீ ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும்.